ஒரு ஏக்கருக்கு ஒரு 400 மரங்கள் இருக்கு அப்படிங்கும்போது இதனுடைய சந்தை 30 ஆண்டுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா மதிப்புள்ள சந்தையா இருக்கு. அப்போ என் குழந்தைகள் நான் என்ன சேர்த்து வைக்கிறேன்? இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு எனக்கு தேங்காய் இருக்கு, எனக்கு வருஷத்துக்கு வருமானத்துக்கு மிளகு இருக்கு, என் பிள்ளைகளோட சந்ததிக்கு என்கிட்ட மரம் இருக்கு. கணிக்கு இல்லை, மிளகுக்கு இல்லை, தென்னைக்கு அதிகப்படியான மகசூலை வந்து உருவாக்கும். அப்போ ஒரு நிலத்துல ஓர் பயிர் சாகுபடிங்கிறத மாத்தி பல பயிர் சாகுபடி முறைக்கு போறதுனால என்னென்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்லி பாருங்க. அப்ப இதைத்தான் என்ன சொல்றது, ஒரு நிலத்தை முற்றும் முழுதா வந்து பயன்படுத்த அளவுக்கு முறியும், எந்த அளவுக்கு வரும், முறியணும் இல்லையா? எதுவுமே சொல்றது இல்லைங்க, சொல்லல செயல், அதான் உழவி. பாத்தீங்களா? இதனுடைய உயரம் கிட்டத்தட்ட 15 அடி 20 அடி இருக்கும். முறியாது, வளையாது. காத்தடிச்சா 11 மாசம் ஆகுது. 11 மாசத்துல இதனுடைய வளர்ச்சி எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதனுடைய அடித்துறை பாருங்களேன். 11 மாச மரத்தினுடைய அடித்துறை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு, எந்த அளவுக்கு வந்து தண்ணி இருக்கோ, எந்த அளவுக்கு வந்து ஈரப்பதம் இருக்கோ, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மகோகனி வேகமான வளர்ச்சி இருக்கும். வணக்கம், uzhavi ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இன்னைக்கு நாம என்ன பார்க்க வந்திருக்கோம்னா, ஒரே நிலத்துல 2 அடுக்கு முறை சாகுபடி செஞ்சு 3வது அடுக்கு முறை சாகுபடிக்கு எப்படி போகிறது அப்படிங்கிற பற்றி பார்க்க வந்திருக்கோம். பணம் காய்க்கும் மரம் அப்படின்னா பணம் காய்க்கும் மரம்னு ஒன்று இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. மகோகனி சாகுபடியை பற்றி நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். இது ஏங்க பணம் காய்க்கும் மரம் அப்படின்னு சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நிறைய விவசாயிகள் வந்து நான் வந்து தென்னை வந்து சாகுபடி பண்ணிட்டேங்க, அதுக்குள்ளே ஊடு பயிராக வந்துட்டு என்ன பண்ணலாம், மிளகு பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். மிளகு பண்ணலாம்னாலும் குறைஞ்சது வந்து 4 ஆண்டுகளுக்கு மேலான தென்னைகளாக இருக்கணும். உங்களுக்கு வந்து நிழல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 விழுக்காடாவது கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். சரிங்க, அதுக்கு வந்துட்டு நான் வந்து கொடி மிளகும் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், செடி மிளகும் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற விவசாயிகள் நிறையா கேட்டிருந்தீங்க. உழவி சொல்லுது, உழவி எல்லாமே வந்துட்டு தாங்கள் சாகுபடி செய்து அது எந்த அளவுக்கு வரும், அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படிங்கிறத வந்து நாம ட்ரையல் ஃபீல்டு நிறைய வந்து போட்டுட்டு நம்ம சக்ஸஸை மட்டும்தான் வந்து ஃபார்மர்ஸ் வந்து நாம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ விவசாயி வந்துட்டு இங்கே வந்துட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் 2 தென்னங்கன்று 25 அடிக்கு இடைவெளியில் வந்து 2 தென்னங்கன்று வந்து சாகுபடி பண்ணிட்டாரு. இப்போ மிளகு சாகுபடி பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது நாம் வந்து பார்க்கும்போது இங்கே நிழலே இல்லை, எல்லாமே இளங்கன்று. அப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது போல் வந்து 8 அடிக்கு 1, 2 தென்னைக்கும் இடையில, அதாவது 25 அடி இடைவெளியில் நடுவில் 12 அடியில் 8 அடிக்கு ஒரு மகோகனி வச்சு நாம் வந்து சாகுபடி பண்ணிட்டோம். இந்த மகோகனி நீங்கள் பார்க்கலாம், கிட்டத்தட்ட 11 மாதம் ஆகுது. 11 மாசத்துல இதனுடைய வளர்ச்சி எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதனுடைய அடித்துறை பாருங்களேன். 11 மாச மரத்தினுடைய அடித்துறை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு, எந்த அளவுக்கு வந்து தண்ணி இருக்கோ, எந்த அளவுக்கு வந்து ஈரப்பதம் இருக்கோ, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மகோகனி வேகமான வளர்ச்சி இருக்கும். இது ஒடியுமா, சாயுமா, முறியுமா, இப்படிலாம் நிறைய விவசாயிகள் வந்து சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. அதாவது வந்து கடலோர மாவட்டமாக இருக்குது, ஓரக்காலாக இருக்குது, சாஞ்சிருமா, முறிஞ்சிருமா, சாயுதா, முறியுதா அப்படிங்கிறத நாம் வந்து பார்க்கலாம். எந்த அளவுக்கு முறியும், எந்த அளவுக்கு வரும்.
முறியணும் இல்லையா? எதுவுமே சொல்றது இல்லைங்க, சொல்லல செயல், அதான் உழவி. பார்த்தீங்களா? இதனுடைய உயரம் கிட்டத்தட்ட 15 அடி 20 அடி இருக்கும். முறியாது, வளையாது, காத்தடிச்சா அவ்வளோதான். இப்போ காத்தடிச்சா ஒடியுமா ஒடியாதாங்கிற சந்தேகம் போயிருச்சுங்களா? ரெண்டாவது, இப்போ நாம வந்து மூவடுக்கு முறை சாகுபடி நம்ம சொல்லியிருந்தோம். இதுல எப்படிங்க மிளகு பண்ண போறோம்னா, இதுலையுமே மிளகு பண்ண முடியாது. இன்னும் குறைஞ்சது ஓராண்டுகள் ஆகும்போது பார்த்தீங்கன்னா, இது இப்பயே கிட்டத்தட்ட ஒரு 15 அடி 20 அடி கிட்ட உயரம் இருக்கு. ஒரு ஆண்டுக்கு குறைந்தது 15 அடியாவது வந்து மகோகனி உயரம் போயிடும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இது இப்பயே 11 மாசத்துலேயே பார்த்தீங்கன்னா 15 அடி வந்து கிராஸ் பண்ணிருச்சு. இது ரெண்டுக்கு இடையில வந்து செடி மிளகும், ஒவ்வொரு மரத்துலையும் கொடி மிளகும் படும்போது ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட வந்து ஊடு பயிராக பார்த்தீங்கன்னா 400 மகோகனி சாகுபடி பண்ணியிருக்கோம். அப்போ இதில் எந்த அளவுக்கு வந்து மிளகு சாகுபடி பண்ணலாம்னா கிட்டத்தட்ட 500 செடி மிளகும் 400 கொடி மிளகும் சாகுபடி பண்ணலாம். கிட்டத்தட்ட 900 செடிகள் வந்து நம்ம வந்து சாகுபடி பண்ணும்போது ஆண்டொன்றுக்கு 900 கிலோ ஆவரேஜாக வந்து மிளகு கிடைக்கும். கிட்டத்தட்ட 900 கிலோங்கிறது 1000 கிலோ ஒரு டன் மிளகு கிடச்சுன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் 7 லட்ச ரூபாய் இதனுடைய சந்தை மதிப்பு. 7 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்துட்டு 7 ஏக்கரா தென்னை சாகுபடி பண்ண வேண்டிய கட்டாயம் இல்லை, புரிஞ்சுங்களா? 2 ஏக்கரா கொய்யா சாகுபடி பண்ண வேண்டிய கட்டாயம் இல்லை, 2 ஏக்கரா மா சாகுபடி பண்ண வேண்டிய கட்டாயம் இல்லை. 1 ஏக்கரா தென்னையில் ஊடு பயிரா மகோகனி மரம் நட்டு இது போல் செடி மிளகும் கொடி மிளகும் பண்ணி நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணலாம். சரி, ரைட்டு. எல்லாரும் கிளேரிசிட்டியாவில் தானே வந்து கொடி மிளகு பண்ண சொல்கிறாங்க, நீ ஏன் மகோகனிக்கு போகிறீங்க அப்படின்னு நிறைய விவசாயிகள் வந்து சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. நாம் என்ன சொல்கிறோம்னா, ஒரு சாகுபடி முறை என்பது ஒரு பயிரை வந்து பாதிக்காதவாறும், அதாவது ஒரு சாகுபடி மற்றொரு சாகுபடியை பாதிக்காதவாறும், ரெண்டாவது ஃபியூச்சரில் வந்து விளைவிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ கிளேரிசீடியாங்கிறது அது வந்து சீமை அகத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கீரை குடும்பம். அந்த கீரை குடும்பம் வந்து இப்போ கொடிமிளகு வந்து வயசு வந்து ஒரு 30 ஆண்டுகள் வந்து அறுவடை கொடுக்குதுன்னா 30 ஆண்டுகளுக்கு பின்பாக அந்த கிளேரிசீடியாவை ரிமூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு தொகையை வந்து ஃபீல்டை க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு தொகையை வந்து செலவு பண்ணணும். அதே நீங்கள் மகோகனியில் நீங்கள் கொடிமிளகு ஏற்றுறீங்கன்னு வச்சுங்களேன், 30 ஆண்டுகள் கழித்து கொடிமிளகு அறுவடை முடிஞ்ச பின்னாடி மகோகனி 30 ஆண்டு கால மகோகனியுடைய மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான விலைன்னு பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய்க்கு மேலே போகும். ரொம்ப சொற்பமாக. இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு 2025 30 வருட மகோகனி மரத்தினுடைய சந்தைங்கிறது இன்னைக்கு மார்க்கெட்டுக்கே 40,000 ரூபாய்க்கு மேலே. அப்போ கனசதுரம் என்ன விற்கிது? கனசதுரம் 900 ரூபாயிலிருந்து 2600 ரூபா வரைக்கும் கனசதுரம் விற்கிது. இதை எப்படி வந்து கணக்கீடு செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பொதுவாக பூரா Tamil Nadu பூரா கிட்டத்தட்ட வந்து 80க்கு மேலே வந்து உட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. இந்த உட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மர தொழிற்சாலை பட்டறைகள்னு சொல்லுவாங்க. இவங்க எந்த மாதிரி வந்து மரங்கள் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 1.25 இன்ச்சு, அதாவது 18 இன்ச்சு சுற்றளவும் 52 இன்ச்சு நேரும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து டிம்பர் வேல்யூவாக கணக்கிடப்படுது. அப்போ 18 இன்ச்சு சுற்றளவுங்கிறது கிட்டத்தட்ட 1.25 அடி சுற்றளவு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து டிம்பர் வேல்யூ கணக்கு பண்ணுவது. 30 ஆண்டுகளுக்கும் போது கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள்லேயே ஒரு மரம் பார்த்தீங்கன்னா குறைந்தது 3 அடி சுற்றளவு வந்து வரும். அப்போ வந்து 30 ஆண்டுகளும் போது அது எந்த அளவுக்கு வந்து சுற்றளவு வரும்னு சொல்லி பாருங்க. ரெண்டாவது, mahogany ஏன் வந்துட்டு ரெண்டு மரத்துக்கு வந்து இடையில வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து ஒரு பெரிய கேள்வி இருக்கும். நாம சொல்றோம், ஏன் வந்து நடுவில் 12 அடியில வந்து ஏன் வந்து mahogany சாகுபடி செய்யணும் அப்படின்னா, எப்பவுமே வந்துட்டு ஒவ்வொரு செடிகளுக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணீர் கொடுக்கும் முறைன்னு ஒன்று இருக்குங்க. அதாவது தென்னைக்கு வந்து நீங்க தண்ணீர் கொடுக்குற முறை எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்மாழ்வார் சொல்ற மாதிரி ஓலையினுடைய நுனி எங்க போய் முடியுதோ அங்கதான் வந்து ஃபீடிங் ரூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உணவெடுக்கும் வேர்க்குழல்கள் வந்து சைலம் புலை அமைப்பு அங்கதான் இருக்கும். அப்போ தென்னைக்கு எங்க இருக்கும்? ஒரு தென்னை மட்டையினுடைய நீளம் எவ்வளவு? கிட்டத்தட்ட 11ல இருந்து 11.5 அடி தென்னை மட்டையினுடைய நீளம். அப்ப ரெண்டு தென்னை மட்டை இணையும் போது பாத்தீங்கன்னா எங்க வந்து நிற்கும்? அது நடுவுல வந்து 12 அடியில வந்து நிற்கும். அந்த இடத்துல நீங்க ஒண்ணு சாகுபடிக்கு போயிடணும், அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல நீங்க தண்ணி கொடுக்கணும். அது மறைமுகமாக மகோகனிக்கு இல்ல, மிளகுக்கு இல்ல, தென்னைக்கு அதிகப்படியான மகசூலை வந்து உருவாக்கும். அப்போ ஒரு நிலத்துல ஓர் பயிர் சாகுபடிங்கிறத மாத்தி பல பயிர் சாகுபடி முறைக்கு போறதுனால என்னென்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்லி பாருங்க. அப்ப இதைத்தான் என்ன சொல்றது, ஒரு நிலத்தை முற்று முழுதா வந்து பயன்படுத்துறது, சாகுபடி கெட்டுற சூழலா முற்று முழுதா வந்து பயன்படுத்திடுறது. அப்போ இதுல வந்துட்டு உங்களுக்கு வந்து ஆண்டு வருமானமா வந்து மிளகு இருக்கும், உங்களுக்கு 45 நாளைக்கு ஒரு தடவை தேங்காய் இருக்கும், இளநீக்கு வெட்டினீங்கன்னா 24 நாளைக்கு ஒரு தடவை இளநீ இருக்கும். பல்லாண்டு பயிர் என் குழந்தைகளுக்கு நான் என்னவா சேர்த்து வைக்கிறேன், என்கிட்ட கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு ஒரு 400 மரங்கள் இருக்கு அப்படிங்கும்போது இதனுடைய சந்தை 30 ஆண்டுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள சந்தையா இருக்கு. அப்போ என் குழந்தைகள் நான் என்ன சேர்த்து வைக்கிறேன், இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு எனக்கு தேங்காய் இருக்கு, எனக்கு வருஷத்துக்கு வருமானத்துக்கு மிளகு இருக்கு, என் பிள்ளைகளோட சந்ததிக்கு என்கிட்ட மரம் இருக்கு. இப்படி விவசாயத்தை வந்துட்டு ஒரு நிலத்தை முற்றுமுழுதா வந்து பயன்படுத்தி சாகுபடி பண்ணுங்க. உழவி உங்களோட துணை நிற்கும். ரெண்டாவது வந்து உழவி சொல்றது ஒன்றே ஒன்று தான், நாம வெறும் வந்து செடிகள் மட்டும் நாம வந்து கொடுக்கறது இல்லை. செடிகள் கொடுக்கறத தாண்டி இது எப்படி வளர்ப்பு முறை என்ன, என்ன மாதிரியான உரம் மேலாண்மை கொடுக்கணும், இது எப்படி வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், எப்படி வேகமான இவ்வளோ வளர்ச்சி இருக்குன்னா இந்த வேகமான வளர்ச்சிக்கு என்ன செய்யணும். இதுல எந்த இதுவுமே பார்த்தீங்கன்னா கிளைகள் எதுவுமே ரிமூவ் பண்ணியிருக்க மாட்டோம். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா மரத்துலையும் பார்த்தாலே தெரியும். ஏன் ரிமூவ் பண்றது இல்லை அப்படின்னா அதுவே பழுத்து கொட்டும். இந்த இலைகள் இருக்கனால வந்து வளர்ச்சி பாதிக்கப்படுமா அப்படிலாம் நிறைய விவசாயிகள் சந்தேகங்கள் கேட்டீங்க. அப்படிலாம் கிடையாது. இலைகள்ங்கிறது மனிதனுக்கு இருக்க விரல்கள் மாதிரி, கிளைகள் மாதிரி. கிளைகள் இல்லாத மரம் எப்படி வந்து சூரிய ஒளியை எப்படி அறுவடை பண்ணும்? சூரிய ஒளியை அறுவடை பண்ணாம ஒரு மரம் எப்படி வளரும்? அப்போ ஒரு ஒரு பயிர் அறிவியல் சார்ந்து நாம வந்துட்டு ஒரு தற்சார்பு நோக்கி ஒரு பொருளாதாரத்தை நோக்கி நம்ம வந்து விவசாயத்தை கொண்டு போகும்போது முற்றுமுழுதாக வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை வந்து நம்ம வந்து ரன் பண்ண முடியும். இது போல வந்து mahogany வீரியர நாற்றுகளாக இருக்கட்டும், அல்லது மிளகு கொடி மிளகா இருக்கட்டும், செடி மிளகா இருக்கட்டும், இது போல வந்து தென்னங்கன்றுகளாக இருக்கட்டும், தென்னங்கன்றில் வந்து குட்டை, குட்டை நெட்டை, நெட்டை இன்ட்டு குட்டை, குட்டை ரகம், சிரஞ்சீவி ரகம், கங்கா பாண்டு, இல்லை எனக்கு இளநிக்கு மட்டும்தான் வேணும், இல்லை எனக்கு தேங்காய்க்கு மட்டும் போதும், தெற்காசிய நெட்டை வேணும், மேற்காசிய நெட்டை வேணும், நெட்டை ரகங்கள் மட்டும் போதுமானது, நாட்டு மரங்கள் போதுமானது, இது போல் வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக உங்கள் களத்தை ஆய்வு செய்து அங்கே என்ன மாதிரியான சாகுபடி தொழில்நுட்பத்துக்கு நாம் போகலாம், அப்படி போனோம்னா நமக்கு வந்துட்டு இன்று நாளை ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் என்ன மாதிரி நமக்கு வந்து மகசூல் வந்து கிடைக்கும் அப்படி நேரடியாக நம்ம வந்து கள ஆய்வு செஞ்சு விவசாயிகளுக்கு வந்து நம்ம வந்து ஓராண்டுகள் இலவச ஆலோசனை கொடுத்து நம்ம வந்து ஃபீல்டு டெவலப் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு நம்ம எந்த விதமான கட்டணமும் நாம் வந்து கலெக்ட் பண்ணுறதில்ல. அந்தந்த செடிக்குரிய ஒரு உற்பத்தி செலவுன்னு ஒன்று இருக்குது. அந்த உற்பத்தி செலவு மட்டும்தான் வந்து ஃபார்மர்ஸ் வந்து பே பண்ண போகிறீங்க. கம்ப்ளீட்டாக வந்து சர்வீஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்து, டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயாக கொடுத்து, 10% ஆஃப் சேப்ளிங்ஸை வந்து ஃப்ரீயாக கொடுத்து நம்ம வந்து ஃபீல்டு டெவலப் பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் வீரிய நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள், பல பல அடுக்குமுறை சாகுபடி பண்ணுங்கிற விவசாயிகள் உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.